தமிழ்நாட்டோட அடையாளம் எந்த ஊர்ல இருக்குன்னு தெரியுமா?
எப்படி தெரியும்?
ஹலோ கைஸ், சிவகாசிலேருந்து ராஜபாளையம் வரைக்கும் பஸ் டிராவல் பண்ண போறேன். இந்த ஸ்ரீ கிருஷ்ணா பஸ்ல பஸ்ஸை வெளியில ஒரு வீடியோ, உள்ள ஒரு வீடியோ எடுத்துட்டு ஒரு விண்டோ சீட்டா பார்த்து உட்காந்துட்டேன். பத்து இருபத்தஞ்சுக்கு சிவகாசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ்ஸையும் எடுத்துட்டாங்க. பஸ் எடுத்து கொஞ்சம் தூரம் போனதும் கண்டக்டர் அண்ணன் டிக்கெட் கொடுக்க வந்தாங்க. சிவகாசிலேருந்து ராஜபாளையம் வரைக்கும் முப்பத்தஞ்சு ரூபா டிக்கெட் சார்ஜ் பண்ணாங்க. டிக்கெட்டை வாங்கிட்டு வெளியில வேடிக்கை பார்த்துக்கிட்டே டிராவல் பண்ணிட்டு வந்தேன். இந்த பஸ் சிவகாசி பஸ் ஸ்டாண்ட்ல எடுத்து housing board, A J college, Malli, Srivilliputhur, Vanniyampatti விளக்கு வழியா ராஜபாளையம் ரீச் பண்றாங்க. பஸ்ஸோட டைமிங்ஸை வீடியோல மென்ஷன் பண்ணிருக்கேன். சரி, இப்ப நம்ம விஷயத்துக்கு வருவோம். தமிழ்நாட்டு லோகோல இருக்கக்கூடிய அந்த கோபுரம் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கிற ஆண்டாள் கோயிலோட கோபுரம் தாங்க அது.
ஓ, அப்படியா விஷயம்.
இந்த விஷயம் ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக தான் இந்த விஷயத்த சொல்றேன். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல வேற ஒன்றும் ஃபேமஸ் இருக்கு, அது என்னன்னு தெரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்க. பதினொன்னு முப்பத்தஞ்சு பக்கம் ராஜபாளையம் பழைய பஸ் ஸ்டாண்டை ரீச் பண்ணிட்டாங்க. என்னை சேஃபா கூட்டிட்டு வந்த டிரைவர் அண்ணனுக்கும் கண்டக்டர் அண்ணனுக்கும் ஒரு thanks சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டேன். வீடியோ அவ்வளவுதாங்க. வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் இது வெறும் டிராவல் இல்லைங்க.
Information information is wealth.